விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வெள்ளத்தில் சிக்கிய நால்வரை காப்பாற்றிய யுவதிக்கு ஹிரு ஊடக வலையமைப்பினால் அன்பளிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஹங்வெல்ல பகுதியில் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை காப்பாற்றிய பதினேழு வயது யுவதிக்கு ஹிரு ஊடக வலையமைப்பின் தலைவர் ரைனோ சில்வாவினால் ஐந்து லட்சம் ரூபாய் அன்பளிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பதினேழு வயது மாணவியொருவர் காப்பாற்றிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஹங்வெல்ல பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஹங்வெல்ல பகுதியில் குறித்த மாணவி வசித்து வந்த வீட்டிற்கு அருகில் அதிக மழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இதன்போது குறித்த மாணவியின் அயல் வீட்டில் உள்ளவர்களின் வீடு நீரில் மூழ்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த வீட்டில் இருக்கும் நால்வரும் அங்கிருந்து வெளியேற முயன்ற போதிலும் அதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அவதானித்த குறித்த மாணவி தனது வீட்டிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களின் வீடு வரை நீரில் நீந்திச் சென்று அவர்களை காப்பாற்றியிருக்கிறார். இவர் வெள்ள நீரில் நீந்திச் சென்று அங்குள்ள நால்வரையும் மீட்டுள்ளமை அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்திருக்கிறது. டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நிலவும் மழையுடனான காலநிலையினால் டெங்கு நோய் பரவும் வீதம் அதிகரிப்பதனால் அதனை பொதுமக்களின் உதவியுடன் மாத்திரமே கட்டுப்படுத்த முடியும் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் வைத்தியர் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். டெங்கு கட்டுப்பாட்டின் போது வீடுகளில் மாத்திரமின்றி அலுவலகங்கள், பாடசாலைகள் மற்றும் மதஸ்தலங்கள் ஆகிய அனைத்தையும் சுத்தம் செய்ய வேண்டும் எனவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் வைத்தியர் தெரிவித்திருக்கிறார். இந்த வருடத்தின் கடந்த ஐந்து மாதங்களில் இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு ஒன்பது பேர் டெங்கு நோயினால் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். தற்போது ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு நிலைமையுடன் டெங்கு தொற்று நோய் மட்டத்திற்கு அதிகரிக்கக்கூடும் என்பதால் நோய் பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பது மிக முக்கியமானது என அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். வீடுகளை துப்பரவு செய்ய பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை துப்புரவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படும் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொள்ளும் முறை தொடர்பில் இன்று மக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கிராம அதிகாரியின் சான்றிதழ் அவசியம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்திருக்கிறார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகளை சுத்தம் செய்ய தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதை பெற கிராம அலுவலர் சான்றிதழ் மற்றும் அது தொடர்பான பரிந்துரைகள் அவசியம் என தெரிவித்திருக்கிறார். சீரற்ற வானிலை காரணமாக கடந்த முதலாம் தேதி முதல் நூற்று பதிமூன்று பிரதேச செயலக பிரிவுகளின், அதாவது பதிமூன்று மாவட்டங்களின் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.